வணக்கம். Ithazh TNTR செய்திகள் வாசித்து வழங்குபவர் அனுசுஜா ஆனந்தரூபன். இலங்கையின் 10வது நாடாளுமன்றத்துக்கான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக நேற்று இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் அனைத்து மாவட்டங்களிலும் தேசிய மக்கள் சக்தி முன்னிலை வகித்து வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த நிலையில் இந்த முறை இடம்பெற்ற தேர்தலில் ராஜபக்ஷ உட்பட முன்னாள் அமைச்சர்கள் பலர் தமது ஆசனத்தை இழந்து வெளியேறியுள்ளனர். அந்த வகையில் இதுவரை ஆட்சி செய்து தற்போது வெளியேறிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விவரங்கள்: முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர ஹம்பாந்தோட்ட, முன்னாள் அமைச்சர் ரமேஷ் பத்திரன காலி, முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார காலி, முன்னாள் மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர மாத்தறை, முன்னாள் அமைச்சர் ரோஷான் ரணசிங்க களுத்துறை, முன்னாள் அமைச்சர் SM Chandrasena Anuradhapura, முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க அனுராதபுரம், முன்னாள் அமைச்சர் பவித்ரா வன்னியாராய்ச்சி இரத்னபுரி, முன்னாள் ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய கேகாலை, முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரேமித பண்டார தென்னக்கோன் மாத்தளை, முன்னாள் ராஜாங்க அமைச்சர் ரோஹன திசாநாயக்க மாத்தளை, சஷீந்திர ராஜபக்ஷ மொனராகலை, நிபுண ரணவக்க மாத்தறை, தஹாம் ஸ்ரீசேன பொலன்னறுவை. இவர்கள் தமது நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் அமைச்சு பதவிகளை இழந்து நாடாளுமன்றத்தை விட்டு வெளியேறியிருக்கின்றனர். இலங்கையின் அரசுத் தலைவர் தேர்தலை விட நாடாளுமன்ற தேர்தலில் தமிழர்களின் ஆதரவு பாரிய புரட்சியாக மாறியுள்ளதாக மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வடமாகாணத்தில் 5 ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி பெற்றுள்ளது. இலங்கையின் 10வது நாடாளுமன்ற தேர்தலில் வரலாறு காணாத வெற்றியை தேசிய மக்கள் சக்தி பதிவு செய்த நிலையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இக்கருத்தினை தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து ஊடகங்களுக்கு அவர் மேலும் தெரிவித்த போது, பல்வேறு பிரச்சாரங்களுக்கு மத்தியில் தேசிய மக்கள் சக்தியை நம்பி வாக்களித்த தமிழ் மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் மீது தமிழ் மக்கள் வைத்த நம்பிக்கையை பாதுகாத்து அதனை முன்னெடுத்துச் செல்லவும் எதிர்பார்க்கப்படுகின்றது என்று தெரிவித்தார். மேலும் மக்களின் நலனுக்காக அதனை பயன்படுத்த எதிர்பார்த்துள்ளதாகவும் மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா மேலும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற துரைராசா ரவிகரன் இன்று முள்ளிவாய்க்கால் நினைவு தூபிக்கு சுடரேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தியுள்ளார். நேற்று நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வன்னி தேர்தல் தொகுதியில் தமிழரசுக் கட்சி சார்பாக போட்டியிட்டு மக்களின் அமோக ஆதரவுடன் வெற்றி பெற்றுள்ள துரைராசா ரவிகரன் இன்று காலை 11:15 மணியளவில் இறுதிப் போரில் உயிரிழந்த அனைவருக்காகவும் தனது அஞ்சலியை செலுத்தினார்.
வெற்றி வாகை சூடிய நாடாளுமன்ற உறுப்பினரை முல்லைத்தீவு மக்கள் இன்று முல்லைத்தீவு நகரில் மாலை அணிவித்து வரவேற்றதுடன் பட்டாசு வெடி என்பவற்றை கொளுத்தி வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் நாடாளுமன்ற தேர்தலில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சுமந்திரன், டக்ளஸ் சித்தார்த்தன், அங்கஜன் கஜேந்திரன் இன்னும் பலர் மக்களால் தோற்கடிக்கப்பட்டுள்ளனர். நடந்து முடிந்த இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் அரசுத் தலைவர் அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி பெரும் வெற்றியை பதிவு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்க விடயம் என்றால், தமிழ் தரப்பில் குறிப்பிடத்தக்க தலைவர்கள் பலர் தோல்வியடைந்துள்ளமையும் அதிர்ச்சிகர முடிவாக வெளிவந்திருக்கின்றது. இதன்படி இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் யாழ்ப்பாணத்தில் தோல்வியடைந்துள்ளார். புளொட் இயக்கத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் யாழ்ப்பாண மாவட்டத்தில் தோல்வியடைந்துள்ளார். அத்துடன் கடந்த 2020ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் யாழ்ப்பாணத்தில் அதிகப்படியான வாக்குகளை பெற்ற அங்கஜன் ராமநாதன் இம்முறை தோல்வியடைந்துள்ளார். கடந்த முறை தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகி இருந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் இம்முறை தேர்தலில் தோல்வியடைந்துள்ளார். EPDPயின் தலைவர் டக்ளஸ் தேவானந்தா இம்முறை பொது தேர்தலில் தோல்வியுற்றதுடன் அவர் முதன்முறையாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. வன்னி மாவட்டத்தில் கடந்த தடவை EPDP சார்பாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவான குலசிங்கம் திலீபன் இம்முறை தேர்தலில் தோல்வியுற்றார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் சார்பாக கடந்த தடவை நாடாளுமன்றத்துக்கு தெரிவான பிள்ளையான் என அறியப்படும் சிவநேசத்துறை சந்திரகாந்தன் இம்முறை தேர்தலில் தோல்வியுற்றார். அத்துடன் தமிழரசுக் கட்சியில் போட்டியிட்டு கடந்த முறை நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகி இம்முறை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் மட்டக்களப்பில் போட்டியிட்ட கோவிந்தம் கருணாகரனும் தோல்வியுற்றிருக்கின்றார். கனடா மக்களை ஐரோப்பாவுக்கும் இங்கிலாந்துக்கும் போகும்படி கூறுவது போன்ற காணொலி ஒன்று வலைத்தளங்களில் பகிரப்பட்டுள்ளது. இந்தியாவின் சில பகுதிகளை பிரித்து காலிஸ்தான் என்ற தனி நாடாக அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தி வரும் காலிஸ்தான் பிரிவினைவாத அமைப்புக்கு இந்தியாவில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் வெளிநாடுகளில் இந்த பிரிவினைவாதிகளுக்கு தடை இல்லாததால் சுதந்திரமாக செயற்படுகின்றனர். குறிப்பாக கனடாவில் காலிஸ்தான் பிரிவினைவாதிகளின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கின்றது. அவர்கள் இந்துக்களுக்கு தொடர்ந்து தொல்லை கொடுத்து வருகின்றனர். இந்துக்களை இந்தியாவுக்கு போகும்படி கூறி வந்த அவர்கள் இப்போது பூர்வீக கனடா மக்களையும் குறிவைத்துள்ளனர். கனடா மக்களை ஐரோப்பாவுக்கும் இங்கிலாந்துக்கும் போகும்படி காலிஸ்தான் ஆதரவாளர் கூறுவது போன்ற காணொளி வலைத்தளங்களில் பகிரப்பட்டு வைரலாகி வருகிறது. இந்த காணொளி காலிஸ்தானி பேரணியின் போது பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த காணொளியில் தோன்றிய காலிஸ்தான் ஆதரவாளர் ஒருவர், இது எங்கள் நாடு, நாங்கள்தான் கனடாவின் உரிமையாளர்கள், வெள்ளையர்களே நீங்கள் ஐரோப்பாவைச் சேர்ந்தவர்கள், உங்கள் நாடான ஐரோப்பாவுக்கு திரும்பிச் செல்லுங்கள், உங்களின் இங்கிலாந்துக்கு செல்லுங்கள், நீங்கள் கனேடியர்கள் அல்ல, படையெடுப்பாளர்கள், நாங்கள் பூர்வீக இந்தியர்கள் என்று கூறுகின்றார். அவர் பேசும்போது அங்கிருந்த சிலர் கத்துகின்றனர். கனடாவில் காலிஸ்தானிக்கு ஆதரவான கூறுகள் இருப்பதை கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ சமீபத்தில் வெளிப்படையாக ஒப்புக்கொண்டார். அதே சமயம் இவர்கள் ஒட்டுமொத்த சீக்கிய சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தவில்லை என்றும் கூறியிருந்தார். காலிஸ்தானி பயங்கரவாதி ஹர்தீப் சிங் நிஜார் கொல்லப்பட்டதன் பின்னணியில் இந்தியா மீது கனடா பகிரங்கமாக குற்றஞ்சாட்டியதால் இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் ஆரம்பித்தது. அது இன்று வரை தொடர்ந்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. உலகம் முழுவதும் இந்து மத பண்டிகையான தீபாவளி கடந்த மாதம் 31ஆம் திகதி கொண்டாடப்பட்டது. இதனிடையே அமெரிக்கா, இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகளிலும் தீபாவளி நிகழ்ச்சி கொண்டாட்டங்கள் நடைபெற்றன. அமெரிக்க அரசு தலைவர் மாளிகையில் அரசு தலைவர் பைடன் தலைமையில் தீபாவளி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அமெரிக்க வாழ் இந்தியர்கள், அரச அலுவலர்கள் உட்பட பலர் பங்கேற்றனர். அதேபோல இங்கிலாந்து பிரதமர் அலுவலகத்தில் தீபாவளி கொண்டாட்ட நிகழ்ச்சி அக்டோபர் 29ஆம் திகதி நடைபெற்றது. பிரதமர் கீர் ஸ்டார்மர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இங்கிலாந்து வாழ் இந்துக்கள் பலர் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் மதுபானம், இறைச்சி உணவு பரிமாறப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பெரும் சர்ச்சையானது. தீபாவளி தொடர்பான நிகழ்ச்சியில் இறைச்சி உணவு, மதுபானம் பரிமாற்றம் தொடர்பாக பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்தனர். இந்நிலையில் தீபாவளி பண்டிகை நிகழ்ச்சியில் இறைச்சி உணவு, மதுபானம் பரிமாறப்பட்டமை தொடர்பாக இங்கிலாந்து பிரதமர் அலுவலகம் மன்னிப்பு கேட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற தவறு இனிவரும் காலங்களில் நடைபெறாது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவை இன்றைய Ithazh TNTR செய்திகள். மீண்டும் எமது செய்திகளை நேயர்கள் நாளை கேட்கலாம். நன்றி, வணக்கம்.